பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து வெளியிட்டார்.
වතුකම්කරුවන්ට ඔවුන්ගේ සේවයට සරිලන සාධාරණ දෛනික වේතනයක් හිමි විය යුතු යන අප රජයේ ස්ථාවරය.
தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களின் உழைப்பிற்கு ஏற்ற நியாயமான நாளாந்த சம்பளம் வழங்க வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு. தற்போது வழங்கப்படும் நாளாந்த சம்பளமான ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி ஆகின்ற போது ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு முன்மொழியப்படுகிறது. ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக உயர்வடையும். ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவிற்கு மேலதிகமாக அரசாங்கத்தினால் வரவுக்கான நாளாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவாக இருநூறு ரூபாய் வழங்குவதற்கான யோசனையை முன்வைக்கிறேன். பெருந்தோட்ட நிறுவனம் இருநூறு ரூபாய் வழங்கும், அரசாங்கத்தினால் இருநூறு ரூபாய் வழங்கப்படும். ஆகவே ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பளம் கிடைக்கும். முதலாவது இருநூறு ரூபாய் பெருந்தோட்ட நிறுவனத்தினால் வழங்கப்படும். ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது சம்பளம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது வரை அதிகரிக்கும். அதாவது நிறுவனத்தால் இருநூறு ரூபாவும் அரசாங்கத்தினால் இருநூறு ரூபாவும் வழங்கப்படும். இருபத்தைந்து நாட்களும் வேலைக்கு சமூகம் அளித்தால் மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் மேலதிகமாக கிடைக்கும். அவர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படுகிறது. அது நியாயமானது. ஆனால் நமக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. நூற்றி ஐம்பது வருட பழமை வாய்ந்த பெருந்தோட்டத்துறையை அரசாங்கத்தால் சம்பளம் வழங்கி நடத்த வேண்டியிருந்தால் அந்த பெருந்தோட்ட நிறுவனம் தொடர்பில் நாம் மீண்டும் சிந்திக்க வேண்டும். பெருந்தோட்ட நிறுவனங்களுடனான ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டாகும் போது நிறைவடைய உள்ளது. சில நிறுவனங்கள் சிறப்பாக நடத்தி செல்லப்படுகின்றன. எனினும் சில நிறுவனங்கள் உரிய முறையில் நடத்தி செல்லாமல் உரிய முறையில் உரமில்லாமல் நடத்தி செல்கின்றமையை நாம் அறிவோம். எமக்கு வரையறுக்கப்பட்ட நிலப்பரப்பே காணப்படுகிறது. அதிலேயே தேயிலை பயிர் செய்கை முன்னெடுக்கப்படுகிறது. அது தனிப்பட்ட நபருக்கு உரித்தானது அல்ல. இது தேசிய உரிமம். அதனை உரிய முறையில் முகாமைத்துவம் செய்து உரமிட்டு உரிய முறையில் முன்னெடுத்து செல்லாவிட்டால் அவற்றை மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னர் ஒப்பந்தம் நீடிக்கப்பட மாட்டாது. நூற்றி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த தொழிற்துறை ஊழியர்களுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பளம் வழங்க முடியாவிட்டால் அந்த துறையில் என்ன பலன் இருக்கிறது?
කර්මාන්තයක ඇති ඵලය මොකක්ද?
ஹட்டன் நகர திட்டமிடலுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பிலும் ஜனாதிபதி பரிந்துரையொன்றை முன்வைத்திருந்தார்.
ඔයගොල්ලෝ ගියොත් හැටන් නගරයට.
ஹட்டன் நகருக்கு செல்ல முடியாதுள்ளது. வீதியை ஒரு வழிச்சாலையாக மாற்றியுள்ளார்கள். ஒரு வீதி எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு மத்தியில் செல்கிறது. இவற்றை புனரமைப்பு செய்ய வேண்டும். ஹட்டன் நகரில் ஏற்படும் நெரிசலுக்கு தகுந்த வகையில் வீதிகளை அமைக்க நகர திட்டமிடல் ஒன்றை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயற்படுத்த தீர்மானித்துள்ளோம். அத்துடன் தற்போது நிலவும் நெரிசலை குறைக்க இடைக்கால தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதற்காக வரவு செலவு திட்டத்தில் ஐநூறு மில்லியனை ஒதுக்கியுள்ளோம்.
මේ සඳහා මෙවර අයවැයෙන් රුපියල් මිලියන පන්සීයක මුදලක් වෙන් කිරීමට යෝජනා කරනවා.
இந்திய வீடமைப்பு திட்டங்கள் குறித்து புதிய வரவு செலவு திட்டத்தில் உள்ள யோசனைகளையும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
මලේගම ජනතාව වෙනුවෙන් නිවාස ලබා දීම. ඉන්දිය රජයේ සහයෝගය සහිතව මධ්‍යම ඌව, සබරගම, වයඹ සහ දකුණු පළාත්වල වෙසෙන
இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் மத்திய, ஊவா, சப்ரகமுவ, வடமத்திய, தென் மாகாணங்களில் உள்ள மலையக மக்களின் வீடு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இதற்காக நான்காயிரத்து இருநூற்று தொன்னூறு மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிர்மாணிக்கப்படும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று வீடுகளை பூர்த்தி செய்வதற்காக ஆயிரத்து முன்னூற்று ஐந்து மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்துக்குள் இந்த வீடுகளின் நிர்மாண பணிகள் பூர்த்தி செய்யப்படும். மண் சரிவு உள்ளிட்ட இயற்கை அனர்த்தங்கள் இடம்பெறும் அபாய பகுதிகளில் தொள்ளாயிரம் குடும்பங்கள் வாழ்கின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. இவர்களுக்கு தேவையான பாதுகாப்பான வீடுகளை பெற்றுக் கொடுப்பது அத்தியாவசியமானது. இந்த வருடத்தில் ஆயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுக்க ஆயிரம் மில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக இரண்டாயிரம் மில்லியனை ஒதுக்க உள்ளோம். வடக்கு கிழக்கில் நிலவிய யுத்தத்தால் வீடுகளை இழந்த மக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்காக தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லியனை ஐயாயிரம் மில்லியனாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தால் வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்க தலா இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன.
නිවසක් ඉදිකර ගැනීම වෙනුවෙන් ලක්ෂ විස්සක ආධාරයක් ලබා දෙන්න යෝජනා කරලා තිබෙනවා. ඒ අනුව ගෙවල් දෙදාස් පන්සියයක් අපි ඉදිකිරීමට අපේක්ෂා කරනවා.